ஏக்கா வாக்கா, எங்கே போன?
நான் வெளியே பேசிட்டு இருந்தேன். சரி குளிச்சுட்டு கிளம்பு, சேலை கட்டிட்டு வா.
என்னது சேலையை கட்டிட்டு வரணுமா? ஏக்குக்கா இது யாது சேலை?
இன்னைக்கு உனக்கு கல்யாணம் நாள்லாம், அதான் சேலை எடுத்துகிட்டு வந்தேன். உடுத்துட்டு வா, கோயில் போயிட்டு வருவோம்.
கோயிலுக்கா? நான் மட்டும் தனியாக வா, நான் வரல.
நீ மட்டும் தனியா வா, நானும் தானே வரேன். வேற என்ன?
நீ வர்றதை சொல்லலை.
வேற என்ன சொல்ல வர?
கல்யாணம் நாளும் நீ தானே சொன்ன. அப்புறம் யார் கூட கோயில் போகணும்? கூட்டிகிட்டு போகிறவங்களே வரல, கூப்பிட்டு போகல, அப்புறம் என்ன போவாட்ட என்ன?
அதான் வரலல்ல, கோவத்துலலாம் இருக்கான். அதுக்கு தான் நீ ஆசைப்படுவேன்னு தெரியும். அதான் நான் உனக்கு சேலையும் எடுத்துட்டு வந்திருக்கேன். அவன் தான் எடுத்துகிட்டு வரணும்னு ஆசைப்பட்டிருப்பேன். சரி நான் எடுத்துகிட்டு வரேன்ல, வா, நான் கூப்பிட்டு போகிற கோயிலுக்கு போயிட்டு வருவோம் வா.
வேண்டாக்கா, கோயில் போனால் சந்தோஷமாக போகணும். எனக்கு சந்தோஷமே இல்லை, நான் எப்படி வர சொல்லுவேன் என்ன?
ஏய்க்கு சந்தோஷம் இல்லை? ஆ
ஏன் உனக்கு தெரியாத எனக்கு ஏன் சந்தோஷம்னு? நீ தானே இப்போ சொல்கிற உன் தம்பி ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தேன்னு. அதுக்கு தான் நான் எடுத்து வந்திருக்கேன்னு சொல்லுதேன். பிறகு என்ன பேச தான் மாட்டிக்காங்க. கல்யாண நாள் அன்னைக்காட்டு வரலாம்ல பார்க்கறதுக்கு. இங்கே வந்தால் என்ன, பேசாட்டியும் பரவாயில்ல, வந்து இன்றைக்கி இருந்துட்டு போகலாம்ல என் கூட, கொஞ்சம் கோயிலுக்காச்சும் கூப்பிட்டு போயிட்டு போய் போகலாம்ல. அது சரி, அவங்களுக்கு ஞாபகம் இருக்கா என்னமோ தெரில. கஷ்டப்படுத்தாதக்கா மறுபடியும். வீடுக்கா நான் வரல.
தம்பி சொன்னா அப்போ வருவியா? தம்பி கால் பண்ணுறேன்.
கூட்டிகிட்டு போக வரமாட்டாங்களாம், போன்னு சொல்லதுக்கு தான் ஆள் இல்லையா.
கோயிலுக்கு வரமாட்டேன்னு சொல்லக்கூடாது நந்தினி. உனக்கு இன்னைக்கு ஒரு சந்தோஷமான நல்ல நாள்லாம். வா போயிட்டு வருவோம். போயிட்டு உடனே வந்துடுவோம். பாப்பா எங்கள் மச்சான் வச்சுருக்கோம், கார் புக் பண்ணியிருக்கு, வரோம். உன் காரில் போயிட்டு வந்துடுவோம்.
கார் எதுக்குக்கா புக் பண்ணியிருக்கேன்? மச்சான்ட்டா பாப்பாவை கொடுத்து வீட்டில் வச்சுட்டு போகிறதுக்கு. நீ நான் பாப்பா மூணு பேருமே மச்சான் கூப்பிட்டு போவோம்ல, மச்சாவே கார் ஓட்டலாம், போயிட்டு வரலாம்ல.
ஆமாம், என்ன இப்போ என்ன செய்ய, விட்டு எப்படி சொல்லி சமாளிக்க? தம்பி பாப்பா தந்துட்டு போங்கன்ட்டான். அதுக்கு தான் மச்சான்ட்ட கொடுத்துட்டு போங்கன்னு. இவன் இப்படி கேட்கல. மச்சான் இப்போ வேலைக்கு போயிடும். நம்ம பாப்பாவை மச்சான்ட்ட கொடுத்துட்டு போவோம். அம்மா இப்போ வீட்டுக்கு வரேன்னாவ. பாப்பாவை அம்மாட்ட கொடுத்துட்டு மச்சான் வேலைக்கு போவோம். நம்ம காரில் போயிட்டு வந்துடுவோம். மச்சான் இன்னைக்கு உன் மவளை வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன் கம்பெனிக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் அடிச்சு சொல்லிட்டு அரை மணி நேரம் லேட்டாக தான் போதும்.
அப்படியா?
பிறகு உன் மவளை வீட்டுக்கு கொண்டு போகிற நேரம் மச்சான் இருக்க மாட்டேங்க வீட்டில். காலையிலே போயிட்டு நைட்டு தானே வருது. உன் மவளை எங்கே கொண்டு வந்தாலும் பார்க்கவே முடியல. அதான் மச்சான் இன்னைக்கு இருந்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு.
சரி சரி
நம்ம வீட்டில் இருந்தால் பாப்பா இங்கே தானே இருக்கா. அவன் மச்சான் வந்து சாப்பிட்டு கொஞ்ச நேரம் தூக்கும். தூங்கினப்பறம் தானே அங்கே கொண்டு வரேன் ரூமுக்கு. அதனால மச்சான் பார்த்துரும். இப்போ நீ இங்கே வந்தோடனே மச்சானுக்கு பாப்பாவை பார்க்க முடியலையே சின்னவளை அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்கு.
சரி, எப்போ மச்சான் வச்சுருக்கட்டும்.
நம்ம போயிட்டு வருவோம். இருந்தாலும் சரி மச்சான் வேணால் பாப்பா வச்சுருக்கட்டும், நான் கோயிலுக்கெலாம் வரல. சரியாக இருக்கும். தம்பி வந்து கூப்பிட்டு போகாமல் நான் தனியாக வரல.
அப்போ ஒன்று பண்ணு இரு, நான் தம்பி போன் அடிக்கேன், அவனை வந்து கூட்டிகிட்டு போய் சொல்லுதான், அவன் என்ன சொல்றான்னு பார்ப்போம்.
மறுபடியும் என்னை திட்டுவான் தம்பி, பேசாம இரு.
ஒருவேளை நீ இப்படி சொன்னதுனால வரலாம்ல கிளம்பி, அதுக்கு தான்.
அப்போ நான் சொன்னேன்னு சொல்லாத, நீயே சொல்லு.
பைத்தியம் ஏய்க்கு வர மாட்டாங்களா? சொல்லுக்கா என்ன?
ஏய் தம்பி, உன் பொண்டாட்டி கோயிலுக்கு வர விருப்பம் இல்லையா? சந்தோஷம் இல்லையா? சந்தோஷமாக இருந்தால் தான் வருவான்.
சந்தோஷமா இருந்தால் தான் வருவானாமா? இப்போ ஏன் சந்தோஷமா இல்லையா?
நீ ஏன்னு கேட்டேன், அவன் தம்பி நீ பார்க்கவே வரல, உன் தம்பி தானே எனக்கு கோயிலுக்கு கூப்பிட்டு போகணும், பிறகு நான் மட்டும் எப்படி தனியாக வர எனக்கு விருப்பம் இல்லைங்க.
நீ வாயில் என்ன கொழுக்கட்டையாக வச்சிருக்க? கேட்க வேண்டியதானே. நீ எங்கே இருந்துட்டு என் தம்பி கூப்பிடுதுன்னு? நீ அவன் கூட இருக்கணும். அப்படி இல்லைன்னா நீ நம்ம வீட்டிலலாம் இருக்கணும். இருந்தால் அவன் வந்து உன்னை கூப்பிட்டு போயிருப்பாங்களான்னு கேட்க வேண்டியதானே.
ஆமாம் என்னடா?
விளங்கும்.
ஆமாம் நீ அவன் வரலங்க, நீ உங்கள் வீட்டில் போய் இருந்துக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு அப்புறம் அவனை வானா எப்படி வருவான்?
அதெல்லாம் சண்டை போட்டால் என் ஆசையை நிறைவேற்றும். எவ்வளோ கோவப்பட்டாலும் நான் என்ன நினைக்கணும், என் தேவையை நிறைவேற்றி கொடுக்கும். அப்படின்னா வரணும்ல.
அதுக்கு தானே அங்கே இருக்காம இங்கே வந்து உட்காந்துட்ருக்கேன் உன் பக்கத்தில். அப்புறம் என்ன வந்தாச்சுல ஊருக்கு, அப்புறம் என்ன உன்னை பார்க்க வந்தாச்சு, பார்த்தாச்சு, உன்னை விஷ் பண்ணியாச்சு, உன் கூட இருந்தாச்சு. இதுக்கு நான் என்ன செய்யணும்?
நீ எப்போதும் கோவப்பட்டா அவங்ககிட்ட தானே கோவப்பட்டுட்டு வீட்டில் தானே இருப்பேன், இப்படியே இங்கே வர? போன டைம் அவன் கோவத்தில் கூப்பிட்டு போங்கன்ட்டான். இந்த தடவை போகாத போகாத எவ்வளோ தூரம் கெஞ்சின வந்துட்டேன், நீ தானே கேளாம கொள்ளாம இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்க, நான் பொய்யே அவன்ட்டு. அப்புறம் இப்போ அவனை குறை சொல்லுதேன் வரலன்னு.
அதுக்கு என்ன, நான் போனேன்னா இப்போ நான் உன் வீட்டில் தானே இருக்கேன், நீங்கள் வரலாம்ல.
அட அக்கா, அவ கேட்க நீ பதில் சொல்ல முடியாது உனக்கு. அவளவா இங்கே வந்தா? நீ தானே கூட்டிகிட்டு வந்த, சொல்லு.
உங்கள் ரெண்டு பேத்துக்கு நடுவில் நான் மாட்டிக்கிட்டு முழிக்கண்டா. நீ ஏன் இங்கே வரல நன்றி? நான் தானே நீங்கள் கூப்பிட்டு வந்தால் அதுவும் மகேஷ்க்கு டவுட் கேட்கணும் தானே. எனக்கே எனக்கே தெரியும் உனக்கு கல்யாணம் நாள்.
அது எப்படினாலும் வந்துட்டேன்ல, வர வேண்டியது தானே.
என்னடா சொல்ல?
நீ அவனை வான்னு கூப்பிட்டியான்னு கேளு.
நீ அவன்கிட்ட சொன்னியே கல்யாண நாள் இங்கே வாங்க, நான் இங்கே அக்கா வீட்டில் இருக்கேன்ட்டு.
இல்லை சாரி, நான் கூப்பிடல, நான் தான் ஃபோன் பண்ணால் பேச மாட்டேன். நீ எனக்கு ஃபோன் பண்ணி நீ சொல்லுதுன்னு சொன்னதுக்கு என்ன மாதிரி ஏசிச்சு ரிசல்ட்டு சொன்னதுக்கு பிறகு சொல்லவே விடலை. எப்படியும் நீ நேற்று வந்து தம்பி ஃபோன் அடிச்சிருக்கோம், நீ சொல்லியிருப்ப நான் இங்கே தான் இருக்கேன்னு. ஏன்னா பாப்பா பக்கம் ஃபோன் அடிச்சிருக்கோம்ல, அப்போ எப்படி தெரிஞ்சிருக்கும்ல, அப்போ கிளம்பி வர வேண்டியதானே.
என்னடா சொல்ல?
இப்போ மட்டும் மூணு நல்ல வேலை செய்யும். கொஸ்டின் கேட்குற ஆளை பேர் பதிலுக்கு பேர். நீ இங்கே இருக்குன்னு தெரிஞ்சவனே அவன் வரணுமா நீ கூப்பிடாம? அப்படி கேளு.
நீ இங்கே இருக்குன்னு தெரிஞ்சவொடனே அவங்க வந்துடணுமாக்கும், நீ கூப்பிட மாட்டாவனை.
ஆ கூப்பிட ஃபோன் அடிச்சு திட்டுன்னு பயந்து போயிருக்கேன். என்னை பற்றி தான் தெரியும்ல, அப்புறம் என்ன வரணும்.
வரணும். ஆளு மண்டையும் பேர். இப்படியே தண்டி பண்ணிட்டு இருக்க நீ. ம் நீ சாச்சிருவடி நீ பேசி வந்துட்டலாம் பைத்தியம். கோயில் போயிட்டா.
அப்போ என்னதான் சொல்லுது, அவன் வந்தால் தான் அவன் கோயில் கூப்பிட்டு போனால் தான் போவியா?
ம் வரட்டும், நான் பார்க்கணும். எனக்கு கோயில் கூட்டு போய் சொல்லு, நான் போவேன்.
அவனை பற்றி அவனுக்கு நல்லா தெரியும்ல, அவன் கோவப்பட்டானா அவன் கோவத்தை யாரும் கண்ட்ரோல் பண்ண முடியாது.
ஒரு முடிவு எடுத்தானா முடிவு எடுத்தது தான்.
அது எல்லார் விஷயத்துலையும் இருக்கட்டும், பொதுவான விஷயத்துலையும் இருக்கட்டும், என் விஷயத்தில் அப்படி கிடையாது.
இப்போ நீயே கூப்பிடையா வருவாம்ல. நீ இப்போ சொன்னா தான் அவன் வருவானே. கிளம்பி நைட்டுக்குள்ளே வந்து கோயிலுக்கு கூட்டு போனேன்.
அப்போதே ஃபோன் பண்ணேன். பிரியா சொன்னாலாம் என்கிட்ட கேட்டுட்டு என்கிட்ட சொன்னான். நான் அந்த கால் பண்ண அட்டன் பண்ணி மட்டும் வச்சுருந்துச்சு. பேசுகிற சரியா நான் விஷ் பண்ணேன். அதுக்கே ஒரு பதில் சொல்ல எனக்கும் விஷ் பண்ணவே இல்லை. அப்புறம் வாங்கன்னு கூப்பிட்டா மட்டும் வந்துடுமோ? இருந்தாலும் நான் சொன்னேன், ஆமாம் நீங்கள் வந்தீங்கன்னா கோயிலுக்கு கூப்பிட்டு போயிருப்பீங்க அப்படின்ட்டு எல்லாம் சொல்ல தான் செஞ்சேன். வந்துருங்கன்னு சொன்னேன். இப்போ மட்டும் கிளம்பி நைட்டு வந்துருங்கன்னு ஒரு ரியாக்ஷனும் இல்லை.
வந்துட்டல அப்படி. அப்புறம் வந்ததுக்கப்புறம் வாங்கன்னா என்ன ரியாக்ஷன் கொடுக்கணும் உனக்கு? போ, போயிட்டு வா, கோயில் போயிட்டு வா.
நான் வரலக்கா, என்ன சொன்னாலும் நான் வரமாட்டேன். தம்பி வரட்டும், வந்து என்னை கோயிலுக்கு கூட்டு போகட்டும், அப்போ நான் கிளம்பி போகிறேன்.
என்னடா இப்படி சொல்கிறான்?
இவ்வளோலாம் என்ன தான் செய்ய? பக்கத்தில் இருந்தாலும் அந்த படம் தான் படுத்துறான், தூரத்தில் இருந்தாலும் இந்த படம் தான் படுத்துறான். ஃபோனை ஸ்பீக்கரில் போடு, ரெண்டு விட்டா தான் வச்சிரு வருவான்.
திட்டாமல் சொல்லுடா, அப்போ தான் வருவேன்.
அவன் எதுக்கு இப்போ இந்த தேவையில்லாத வேண்டாம் வேலை பார்த்துட்டு இருக்கான்னு எனக்கு நல்லா தெரியும். நீ கூடு, ஃபோனை ஸ்பீக்கரில் போடு.
ஏன்னா நீ ஸ்பீக்கரில் போடுறத எப்போ தம்பிட்டு நீ சொல்லு வான்னு, அப்போ தான் வருவான்.
நீ ஆசும் என்ன
ஏசுங்க நான் கூப்பிட்டு போகிறேன்னா வர மாட்டாங்க. அப்புறம் அவன் தான் வந்து கூப்பிட்டு போகணுங்க. நீ சொன்னதான் வருவான். சரி என்னதான் சொல்லுதான்னு கேளு தம்பி.
இப்போ என்ன தான் சொல்லுதான்?
நீ பேசு பேசுன தெரியும்.
மாமா நீங்கள் வாங்க, வந்து என்னை கோயிலுக்கு கூட்டு போங்க, நான் வரேன் உங்கள் கூட. இல்லைன்னா நான் போகலை தனியாக.
எனக்கு கொஞ்சம் சரியாக கேட்கல, சத்தமாக சொன்னால் காது தெளிவாக கேட்கும்னு நினைக்கிறேன்.
கோவப்படாதீங்க, நீங்கள் வந்து என்னை கூட்டு போங்க, இல்லைன்னா நான் போகலை தனியாக.
நான் இப்போ வேலையை பார்க்காண்டாம், பின்னாடியே சுற்றிட்டே அலைவா, டெய்லி லீவ் போட்டு. ஆ அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சா பைசா என்ன செலவுக்கு ஆகுது? ஒரு டைம் போயிட்டு வர்றதுக்கு எவ்வளோ ரூபா செலவாகுது? இதெல்லாம் வேலை செஞ்சால் தானே மண்டையில் ஏறும், செலவு பண்ணால் தானே தெரியும். இருந்த இடத்துக்கு வா போன்னுக்கிட்டு பெரிய இது மாதிரி பேசிக்கிட்டு இருந்தால் போதாது. சொன்னால் அப்படியான்னு கேட்டு செய்யணும், நடந்துக்கிடணும். அதை விட்டுட்டு நின்று நிலையில் நிற்கக்கூடாது. இப்போ தான் வரணும். நான் உங்கள் அப்பா நான் ஃப்ளைட் விட்ருக்கேன் இல்லை, நீங்கள் கூப்பிட்ட நேரத்துக்கு நினச்ச நேரத்துக்கு நான் லீவை போட்டுட்டு வர்றதுக்கு இல்லை உங்கள் அப்பா கம்பெனி வச்சு நடத்துகிறானா? உங்கள் சௌரியமயத்துக்கு நான் கூப்பிட்ட உடனே வரணுன்ட்டு ஒரு டைம் வந்துட்டு போய் எவ்வளோ செலவாகுது? உங்கள் அப்பனா தரான். நான் பார்த்தா ஓவராக தான் நின்ன நேரத்தில் வா வா வான்னா வேலை செய்யண்டாம். உங்கள் சௌரியத்துக்கு உங்க பின்னாடியே நான் அலைஞ்சிட்ருக்கேன். கேட்குறதெல்லாம் வாங்கி தானே இப்படியே பின்னாடி அலைஞ்சா எப்படி வாங்கி தர முடியும்? ஆ வேலை பக்கமாக எவன் சம்பளம் தருவான்? அக்கிரமாக இருந்தால் ஏன் கூட இருக்கணும், நான் இருக்க இடத்துல. அதை விட்டு உன் சௌரியமயத்துக்கு நீ எவன் வீட்லேயுமே இருந்துக்கிட்டு என்னை வா வான்னா நான் பின்னாடி அலையணும். என்ன ஒருத்தி வேலை மனக்கட்டு வா கோயில் கூட்டு போகிறேன்னா பெரிய இது மாதிரி பேசிகிட்டு இருக்கேன். என்ன அவளை பார்த்தா இழிச்சு வாங்கிருதோ? ஆ ஏன் அவ கூட போனேன்னா இல்லை, எங்களெல்லாம் பார்த்தா எப்படி தெரியுது? இல்லை கேட்கேன். நின்ன இடத்துல நிற்கணும், வா நான் வரணும், போனா போகணும்.
என்ன நீங்கள் வச்ச வேலைக்காரன் நினைப்போம் இல்லை கேட்கேன். எவ்வளோ அக்கறையாக சொல்லிட்டு இருக்கா, வா நான் கோயிலுக்கு கூப்பிட்டு போகிறேன்ட்டு. போயிட்டு வர்றதுக்கு வழி இல்லை. உன் அப்பா தான் வேணும் போனலாம், உன் அப்பா எல்லாம் செய்வேன்ட்டு. ஏன் உங்கள் அப்பன் செய்யலையா? கோயிலுக்கு கூப்பிட்டு போய் சொல்ல வேண்டியதானே? ஒரு மனுஷி ஆ நல்லா அன்னைக்கு சந்தோஷமாக இருக்கட்டும்னு எல்லாம் எடுத்துக்கொண்டு கொடுத்து கூப்பிட்டு போனா இல்லாத வம்பு மயிரை பண்ணிட்டு இருக்க இல்லை கேட்கேன். யாராக இருந்தாலும் இருக்க வேண்டிய இடத்துல இருந்து சொன்னாதான் எதுவாக இருந்தாலும் மரியாதை. கொண்ட இடத்துல நம்ம இருந்துக்கிட்டு இங்கே யாரும் ஆட முடியாது. இருக்கிறதா இருந்தால் ஒழுங்காக இருக்கணும்னு சொல்லியாச்சு. ஏன் என் வீட்டில் உள்ள ஆட்கள்லாம் உனக்கு இழிச்ச வாய்ந்துருது இல்லை கேட்கேன். ஆ இல்லை உன் இஷ்டப்படி மிரட்டிக்கிட்டு ஆடிட்டாலே இது என்ன? உன் அப்பா விட்டு போனால் உங்கள் அப்பா விட்டோன்னு நிப்பாட்டிக்கிடணும்னு சொல்லியாச்சு. அங்கே வந்துட்டு என் வீட்டு ஆட்களை ஆட்டிட்டாங்க பல்லு பேந்துரும். நான் வந்தனும் அவள் வீட்டில் இருந்துக்கிட்டு அவள் சொல்கிறத கேட்க முடியாது. என்ன நான் அவன் உன் வீட்டு வேலைக்காரியா? நீ சொல்கிறதெல்லாம் அவள் செஞ்சுட்டு இருக்கிறதுக்கு சரி இது கணக்கா அதிகாரம் பண்ணிட்டு இருக்க நாட்டாம வர சொல்லு, வந்தால் தான் நான் போவேன்னு என்ன நினச்சிட்டு இருக்க? அவங்கவுங்க அவங்க இடத்துல இருந்தால் தான் மரியாதை. அதை புரிஞ்சு நடந்துக்கிடணும். இல்லைன்னு வச்சுக்கோ இருக்கிற இடத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நடக்கணும். இதுக்கப்புறம் என் அக்கா இல்லை என் வீட்டில் யாரையாட்டும் மிரட்டிக்கிட்டு எல்லாம்னு வச்சுக்கோ நல்லா இருக்காது சொல்லிட்டேன். நேரில் வந்தாலும்
ஏன்டா இப்படி திட்டுதா அவளை? அவன் இன்னைக்கு சந்தோஷமா இருக்கட்டுமே.
சந்தோஷமாக இருக்கணும்னு தான் திட்டிருக்கேன். அவ புரிஞ்சா புரிஞ்சு நடந்துக்கிறா, இல்லைன்னா இருக்கா.
ஏன்டா இப்படி பண்ணுதா? வரலன்னு சொல்லி பேசி புரிய வைக்க வேண்டியதானடா? ஏன் இவ்வளோ கோபப்படுத?
நீ சும்மா இருப்ப, வரல வரலன்னு கேளு.
நந்தினி வாயா.
நான் வரமாட்டேன் கோயிலுக்குள்ள, எங்கேயும் நான் வரமாட்டேன். நான் வீட்டுக்கு போகிறேன்.
ஸ்பீக்கரில் போட்டிருக்கியா ஃபோனை? அவட கொடு. ஹலோ, காது கேட்கும்னு நினைக்கிறேன் நல்லாவே.
சொல்லுங்க.
எனக்கு கேட்கல.
சொல்லுங்க மாமா.
இப்போ என்ன சொல்லுங்க அக்காட்ட? ஆ
நான் எங்கள் வீட்டுக்கு போகிறேன்.
வாங்கிட்டு போறியா? புரியல, தெளிவாக சொல்லு.
எங்கள் அப்பா வீட்டுக்கு போகிறேன்.
உங்கள் அப்பா வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லி தரல, உங்கள் அப்பா வீட்டில் தானே இருந்தேன். அப்புறம் என்னத்துக்கு இங்கே வந்த? ஆ எங்கள் அக்கா கூப்பிட்டு தானே வந்தேன். அப்போ அவளுக்கு என்ன மரியாதை கொடுக்க? எவ்வளோ ஆசையாக அக்கறையாக உனக்கு ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொண்டு கொடுத்து சரி சந்தோஷமாக இருக்கட்டும்ன்ட்டு எல்லாம் பண்ணுனா நீ அவளை என்ன கேவலப்படுத்துறியா அப்படி?
சரி போகிறேன்.
நான் என் பல்ல உடச்சிருவேன் வந்தேனா. ஆமாம், நான் ஆடிக்கிட்டாலே இதில் கேட்கேன். கொடுக்க வேண்டியது கொடுத்தா தான் நீ போவியோ? என்ன கொழுப்பு கூடி போயிட்டா? ஆ மூளையெல்லாம் மலிங்க போச்சு இல்லை கேட்க உங்கள் அப்பா வீட்டு போகணுன்னு.
நீங்கள் வரணும்னு சொன்னது தப்பா?
யாருக்கிட்ட சொல்லிட்டு இருக்க? எப்போ யாரை வர சொல்லி?
பேச மாட்டேங்கிங்களா? நான் எப்படி உங்களை கூப்பிட? நான் காலைல இப்போ சொன்னேன்ல, வாங்க நைட்டு.
சௌரியமத்துக்கு இங்கே உங்கள் அப்பனை கம்பெனி வச்சிருக்கா லீவ் கொடுக்கறதுக்கு இல்லை கேட்கேன். பேச முடக்கணும், என்ன செஞ்சால் பேசணும், அதை செய்யறதுக்கு வழியை பார்க்கணும். அதை விட்டுட்டு என்கிட்ட காட்ட முடியாதுன்னு உன் வீம்பு மயத்தில் எங்கள் வீட்டில் உள்ளவங்ககிட்ட காட்டிட்டு இருக்கியோ எப்படி?
சாரி, மன்னிச்சிருங்க.
சாரி பூரி இருந்ததுன்னு வந்து பல்ல பெத்துருவேன் நாயை. சொல்கிறத ஒழுங்கா கேட்டு நடக்கிறதா இருந்தா இரு சொல்லியாச்சு.
சாரி, வருவீங்களா மாமா?
என்னத்துக்கு வரணும்? ஆ எங்கே வரணும்?
என்ன மாமா இப்படி கேட்குங்க?
வேற என்ன கேட்கணும்? ஆ வேற என்ன கேட்கணும்? எங்கே வரணும்? உன் அப்பா வீட்டுக்கா? ஆ மறுபடியும் அவன் முன்னாடி வந்து நான் அசிங்கப்படணுமா? எப்படி?
நான் அக்கா வீட்டில் தானே இருக்கேன், வரலாம்ல நீங்கள்?
எவன் என்கிட்ட சொன்னான்? ஆ எவன் என்கிட்ட சொன்னான் நான் அக்கா வீட்டில் இருக்கேன் வாங்க என்ன பார்க்கணும்? வர கோவத்தில் வாங்கிறத ஒழுங்கா சொன்ன சொல்கிறத கேட்டு ஒழுங்கா நடக்க வழியை போகிற அவ்வளோதான் சொல்லியாச்சு.
ம் சரி, கேட்க பார்க்கணும் போல இருக்கு, வாங்களேன்.
பண்ணுறதெல்லாம் விஜயமுக்கு தாண்டி பண்ணுற, கொஞ்சம் படாட்டி என்ன படுத்துற நீ? வர முடியாது, வர மாட்டேன். இன்னொரு தடவை இந்த மாதிரி பிரச்சனையாக அக்கா கால் பண்ணுனாலும் வச்சுக்கோங்க.
வருவீங்களா?
ஏன்டி இந்த பாடு படுத்துகிற பைத்தியம்? தீட்டிகிட்டு இருக்கேன் வருவீங்களாவா? கொழுப்படுத்த வாடி நீ. வர மாட்டேன்னு சொல்லிட்டோம்ல, அப்புறம் என்ன?
அப்போ எப்போ என்ன பார்க்க வருவீங்க?
ஒன்று எதுக்கு நான் பார்க்க வரணும்? நீ யாரு?
நான் யாருன்னு கேட்குங்க.
இவளை என்ன தான் செய்ய, யாருன்னு கேட்கல கடவுளே. நான் கேட்டேன்னா பதில் போல்ட்ட சொல்ல வேண்டியதுதானே பைத்தியம். நீ யாரு? உனக்கு தெரியாதா யாருன்னு?
மிஸ்ஸஸ் தரேன்.
அதுக்கு எந்த மாதிரி நடக்கணுமோ அந்த மாதிரி நடக்கணும். முட்டாள்தனமாக தேவையில்லாத வேலைலாம் பார்த்துட்டு இருக்கக்கூடாது. மிஸ்ஸஸ் துறைக்கு இப்படி சொல்லணும் சத்தம் போடணும்னு அவசியம் கிடையாதுன்னு நினைக்கிறேன். இவ்வளோ பேச வேண்டிய அவசியம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஒரு வார்த்தை போதும்னு நினைக்கிறேன்.
நீங்கள் ஏன்ட்ட சொல்லலைல கோயிலுக்கு போகணும்.
ஏன் என் அக்கா தானே சொல்லுதான், வேறு யாரும் சொல்லியே? அடுத்த ஆட்கள் யாரும் வந்து சொல்லுதாவளா? என் வீட்டில் உள்ள ஆட்கள் தானே சொல்லுது.
சரி, கோவப்படாதீங்க, நான் போயிட்டு வரேன்.
இன்னொரு டைம் இவ்வளோ பேச்சு பேசுகிற மாதிரி சுச்சுவேஷன் அமைஞ்சதோ அவ்வளோதான் சொல்லிட்டேன். அப்புறம் மிஸ்ஸஸ் துரன்லாம் சொல்லிட்டலே முடியாது, சொல்லியாச்சு.
சரி சரி
சரி சரின்னு சொல்லிக்கிட்டு மண்டையாட்டிட்டு இன்னொரு தடவை நடக்கணும். அதுக்கப்புறம் தான் இருக்கும் ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு.
சரி, வேண்டாம்.
வேண்டான்னா வேண்டாங்கிற அளவுக்கு நடந்துக்கிடணும்.
சரி, happy anniversary. I love you மாமா.
இதில் ஒன்றும் குறைச்சல் கிடையாது. கோவப்படுத்த வேண்டியது கோவப்பட்டாச்சுல, அப்புறம் என்ன?
ம்
உங்கள்கிட்ட ஒரு சினுக்கு சினுக்கிடுவோம் பல்ல காட்டிக்கிட்டு.
ஆமாம், I love you. நான் கோயில் போயிட்டு வரேன்.
வாயாண்டி போயிட்டு போ.
எதுக்குடா இப்படி திட்டுற நீ?
அரம தங்கச்சிட்ட கேளு ஏய்க்கு திட்டினு.
ஏன்டி அவன் திட்டுதான், திட்டு வைக்க அவனை கோபப்படுத்துறீங்க?
அது ஆமாம், ஏன் கோவப்பட்டுச்சுன்னு எனக்கு தெரியும், நீ பேசாமல் இரு. சரி, நீ போ, நான் கிளம்பிட்டு வரேன்.
என்ன விளையாடுதான் விளையாடுதே ரெண்டு பேரும்.
அது திட்டின வார்த்தையெல்லாம் உண்மைதான், திட்டுற மாதிரி நான் நடந்துக்கிடணும். இன்னொன்று கோவப்பட்டிருக்காது இன்னைக்கு, கோவப்பட்டிருக்குன்னா அது நான் சந்தோஷமாக இருக்கணும்னு. திட்டினதெல்லாம் கோவமாக தான் திட்டுச்சு, அதுபடி நான் நடந்துக்கிடணுமா. எனக்கு மாமா கோவப்பட்டால் தான் பிடிக்கும், அதான் சந்தோஷமாக இருக்கணும்னு கோவப்பட்டுச்சு. ஒரு டென் மினிட்ஸ் வெயிட் பண்ணு, நான் கிளம்பிடுவேன்.
ஏக்கா நீங்கள் வா.
சரி நான் கிளம்பு, நான் வரேன்.
ஏக்கா சேலை சூப்பராக இருக்குக்கா.
சரி உனக்கு பிடிச்சிருக்குல்ல, அப்புறம் என்ன கட்டு.
ப்ளவுஸ் தைச்சிட்டியா என்ன?
தைக்காமலாம் உன்னை கட்ட சொல்லுவேன். தைச்சாச்சு, பிடிச்சிருக்கான்னு பார்த்துக்கோ. உனக்கு கிளம்பிட்டு வரியா?
ம் சரிக்கா.
இந்த எதுக்கிட கூட்ட நாமாவா?
வந்தாச்சா பிரின்சஸ், வாங்க வாங்க. இது யார் தங்கம்? டேய் குட்டிமா, மாமாட எழுதுற என்ன பண்ணீங்க? விளாண்டிங்களா? ம் என்ன ஒரு தூக்கம் ஆ? தாய் மாவுளுக்கு நைட்டு அப்படி ஒரு தூக்கம் என்ன? அதான் காலைல எழுந்திச்சிட்டிங்களா? ம் குட்டிமா பால் குடிச்சிங்களா இல்லையா? ஆமாம், நம்ம ரவுண்ட் அடிக்க. ம் டேய் காரில் போய் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வருவோம். ம் சமத்தா இருந்துக்கிட்டீங்களா எப்படி?
இந்த காரில் ரவுண்ட் அடிக்க போறியா? ரவுண்ட் அடிக்க போகிறேன், எங்களை கோயிலை கூட்டு போனான்டா.
ம் நல்லது. நான் என் பிள்ளைய ரவுண்ட் அடிக்க கூப்பிட்டு போகிறேன்னா இவியில கூப்பிட்டு போனோம் கோயிலுக்கு. போங்க, அக்களை வந்து நடந்து போங்க. உங்கள் அம்மைக்கு கொழுப்பு கொஞ்சம் கூடிக்கிட்டே தான் போகுது. என்ன ஆ வாய் நீட்டிக்கிட்டே தான் போகுது. கொஞ்சம் நடந்துட்டு வரட்டும், கொழுப்பு கொஞ்சம் குறையும். என்னம்மா? சரி, பாப்பாவுக்கு வயிற்று கொடுத்தாலும் இல்லையா?
அப்போதான் கொடுத்துட்டு தான் மச்சாட்ட ஒன்று கொடுத்தேன். இன்னும் அழாமல் இருக்கல்ல, வயிற்றுல இருக்கும்.
ஆமாம், அவங்க அத்தைக்கறி ஆராய்ச்சி பண்ணிட்டா பற்றியா வயிற்றுல இருக்குமா? குளிக்க போகிறல்ல, கொடுத்துட்டு போய் குளிக்கச்சோன்னு.
ஆனால் அவகிட்ட போனேன்னா வரமாட்டேன். நான் அப்படியே தான் இருக்கணும்பா, அழுதுகிட்டு இருப்பான். இருக்கட்டும், அழும்போது கொடுப்போம். அவ குளிச்சுட்டு வந்துட்டேன் இருக்கல.
என் பிள்ளைய வைக்கிறது அவளுக்கு பெரிய வேலை இருக்கும். ஆளப்பரு.
அப்புறம் நீ தானே சீக்கிரம் கோயில் போயிட்டு வந்தாங்க.
அதுக்கு பிள்ளைய பட்டினியை போட்டு போச்சோன்னா
குளிச்சுட்டு வந்து கொடுப்பாடா. நீ பேசாம இராத வரைக்கும் அம்மாவா அழாம தானே இருக்கா, வச்சுக்க.
இப்போ இப்படி தான் போகிறது என் பிள்ளை என்ன? ஆ அழுதா தான் குடிக்கிய.
அழுதா தானே கொடுப்பாவ.
நீங்கள் ரெண்டு பேரும் சரியில்லை அக்காள் தங்கச்சி. இருக்கட்டும், ஒரு ஏதாட்டும் சாப்பிட பழகக்கூடிய இவளுக்கு. நான் தூக்கிட்டு போகிறேன். குடும்பம் நீங்கள் எப்பண்டா அப்பா கூட வருவீங்க? ஆ எங்கள் அம்மா கோயில் போயிட்டு விட்டோன்னே நம்ம வீட்டிலே இருந்து கூட என்னம்மா ஆச்சா வர சொல்லியிருக்கேன்.
அம்மா வர சொன்னீங்க ஏன்டா?
சும்மா தான் இவன் கூட விளாடுறதுக்கு தான் கூப்பிட்டேன். தங்கச்சி கிளம்பிட்டாலே இல்லையா?
உடனே எப்படிடா கிளம்ப முடியும்? குளிச்சுட்டு வந்தால் தானே கிளம்ப முடியும்.
பாப்பா பார்த்தியா பாப்பா, உங்கள் அம்மா வந்ததுக்கப்புறம் எல்லாத்துக்கும் குளிர் விட்டு போச்சு. ஒரு பயம் கிடையாது. எய்த்து எய்த்து பேச தல்வ கொடுக்க வேண்டிய மரம்னு கொடுக்கணும்னு நினைக்கிறேன்னு அது அவ்வளோலாம் சரியாக வரும்ல.
ஏக்கா
என்ன வந்தாச்சு கிளம்பிட்ட போல.
தெரியலையே, கூப்பிட்டானே. என்ன நந்தினி?
ரெடி ஆகிட்டேன்.
என்ன போகணும் தங்கச்சிட்டு கொடு வைக்க சொல்லு.
டேய் இவ்வளோ பூ இருக்குடா.
நேரம் போகல, ஆட்டு கொண்டு வை. ஆளை மண்டைய மாதிரி ஏக்கம் கொண்டு கொடுப்பா, தள்ளி வைக்கிறதுக்கு தான் கொண்டு கொடு வந்தாங்கச்சிட்டா.
அதுக்கு தாண்டா ஏன்டா இவ்வளோ பூ?
ஏக்கி இவன் நினச்சிக்காரி என்ன குறைச்சல் இருக்கா? எவ்வளோ சம்பளம் எடுக்க சொத்தக்கான பூ வாங்கி தந்துருன்னு சொல்லுதுக்கு.
அதுக்கு ஒரு ஐநூறு பூ காணாதாடா. நாளைக்கு சேர்த்து வாங்கிட்டு வந்துட்டியாடா? நைட்டுக்கு சேர்த்து வாங்கிட்டு வந்தியா?
அட பைத்தியம், நைட்டுக்கும் வாங்கலை நாளைக்கும் வாங்கலை. வைக்க சொல்லு, அவளை நிறைய வைக்க சொல்லு. நீ உனக்கு எவ்வளோ தேவையோ அதை எடுத்துட்டு அவட்ட கொடு, மீதியை அவளை வைக்க சொல்லு.
இவ்வளோ பூ வச்சா தலை என்னத்துக்குடா ஆகும்?
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, வைக்க சொல்லு.
மல்லிப்பூ மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
வேற என்ன பூ வேணும்?
ஏ ரோஸ் எதுவும் வாங்கிட்டு வரலன்னு கேட்டேன்.
ரோஸ்லாம் ஒன்றும் வாங்கிட்டு வரல. எதுக்கு இவன் தங்கச்சி கச்சரிக்கா போகிறா? சைட்டில் மயக்கு மாதிரி குத்திட்டு போகுதுக்கு கேட்கேன்.
கேட்குற எப்படி சொல்லுத மயக்குன்னு?
ஆமாம், நான் பார்த்து தானே இருக்கேன். வாங்கிட்டு வந்து ரோஸ் எதில் வைக்க? சைடில் மைக்கு மாதிரி குத்தி வச்சுட்டு போறியோ? மொபைல்லேருந்து எல்லாம் தான் பண்ணுதிய.
அப்போ தானே தனியாக தெரியும் கழுவை, அதான் நல்லா இருக்கும் கழுவை.
கண்டுபிடிக்க பாரு ஒவ்வொன்றையும். அது மாடல் இது மாடல். போ வச்சுட்டு வர சொல்லு, ஃபோட்டோ எடுக்கணும் அவளை.
முன்னாடிக்கு அல்வா வாங்கிட்டு வரலையா?
வாயில் ஏதாச்சும் வந்துட போகுது. அக்கா மாதிரி பேசிகிட்டு இருக்க வர வர உனக்குலாம் வாய்க்குள்ள இப்போ ஏகப்பட்டது. சும்மாவே உன் தங்கச்சிக்காரி பைத்தியம் பிடிச்சி தான் அலைதான். இல்லை அல்வா வேற வாங்கி கொடுக்கணுமா? கொடுத்தோம்னா அவ்வளோதான்.
இல்லைடா வாங்கி கொடுப்போம்ல தான் கேட்டேன்.
உன் தங்கச்சிக்கு அல்வா வாங்கிலாம் கொடுத்த மாதிரி கேட்டான். ஏன் பார்வையே போதும் அவளுக்கு. பார்த்தால அவன் தங்கச்சா என்ன சுச்சுவேஷனில் இருக்கான்னு.
இவன் ஒரு வித்தியாசமான பிள்ளையா இருக்காடா, ஒன்றுமே தெரியாமல். உங்களை எவ்வளோ பாசம் வச்சிருக்கா பாரு. இப்போ படித்த பிள்ளைகள் எல்லாம் லவ் பண்ணு தானே ஓடி போய் கல்யாணம் பண்ணிட்டு அப்புறம் ஒரே சண்டை போட்டுட்டு ஓடி தானே வருது. நீ இவ்வளோக்குள்ள கோவப்பட்டும் அவ பாருடா எப்படி இருக்கான்னு.
என்ன செய்ய, அது சரியான பைத்தியம். அதானே எனக்கே தெரிய மாட்டேக்கு. என் கோவத்துக்கு யாரும் என் பக்கத்தில் நிற்க முடியாது. எவ்வளோ என்கிட்ட இருந்துக்கிட்ட மாட்டாள்வ. ஆனால் இந்த பைத்தியம் என்னை விடவே மாட்டேக்கு பாரு. நீங்களே வேற பொண்ணை பார்த்து கட்டி வச்சாலும் இருக்கிறது கஷ்டம்தான். ஒரு வருஷம் தாக்கு பிடிச்சிருப்பாளான்னு தெரில. இவ என்னைய தானே பிடிச்சி இழுக்கா. ஏய் என் பிள்ளைக்கு கொஞ்சம் பூ வைப்ப. பாப்பா உங்களுக்கு பூ வைப்பமாடா தங்கம்?
இப்பவுமே உன் பிள்ளைக்கு பூ வேற கேடா பேசாம.
இல்லை தோலை உரிச்சிருவோம் பார்த்துக்கா. என் பிள்ளைக்கு பூ கொடுக்க கூடாதா? மரியாதை என் பிள்ளைக்கு பூ வச்சுட்டு போ. பத்தியா பாப்பா உங்க அத்தைக்கு எவ்வளோ கொழுப்பு பாரு. ம் வளர்ந்துருங்க. என்னம்மா ஸ்கூல் போகும்போது அப்பா டெய்லி உங்களுக்கு பூ வாங்கி தந்தார் தானே?
வாடா இப்பவுமே உன் பிள்ளைக்கு செல்லம் கொடு நல்லா எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து.
போவ என் பிள்ளைக்கு போய் தான் எல்லாம். என் பிள்ளைகள் ரெண்டு இடத்துக்கு தான் முதல்ல, அதுக்கப்புறம் தான் உங்களுக்குலாம். குட்டிமா அப்பா கூட வரீங்களாம்மா? சரிப்பா சரிப்பா, கூப்பிட்டு போகிற அழாதீங்க. கேட்டோன்னு அழுதுருவா இவா.
உன் மவளும் அவன் அம்மையை அம்மையை கண்டுபிடிச்சி தாண்டா வச்சிருக்கா.
வேறு அவா ஜெராக்ஸ் தானே, வேறு அவளே மாதிரி தானே சேட்டை பண்ணும். எப்படி செத்த போடுறத பற்றியா என்னன்னு தான் நான் வேலைக்கு போகிறேன்னு எனக்கு தெரில. அம்மைக்கு மேலே வருவான்னு நினைக்கேன். ரெண்டு சேட்டைக்காரையும் வச்சு நான் எப்படி சமாளிக்க போகிறேன்னு. ஒருத்தியை இப்போ என்ன பாடுபடுத்துகிற ஒரு வருஷமா. ஆ நீ வேற உங்கள் அம்மாட்ட இப்போ கற்று வச்சிருக்கேன்னா புதுசாக அழுது அழுது சாதிக்கிறதுக்கு. ஏக்கா மருமகளாம் பேசணும்னு தப்பிக்க முடியாதுன்னு நினைக்கேன் இவட்ட.
அப்படிதான் போறாடா. தாய் மவளும் சேர்ந்து உன்னை என்ன பாடுபடுத்த போறாள்.
போ பூவை கொண்டு கொடு. உனக்கு எவ்வளோ பூ வேணுமோ அவளை எடுத்துக்கா, மீதி அவட்ட கொடு. ஆனால் அவ்வளோ பூ இப்போ அவள் தலையில் இருக்கணும்னு சொல்லியாச்சு. ஊடையில் மீதி இருந்துச்சோ அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் அடி வாங்கிடுவேன்.
ஏன்டா மீதி பூ இருந்தால் சாயந்தரம் வந்து வச்சுக்குவா.
அப்படி நான் சொன்னேன்னா சாயந்தரம் வச்சுக்காங்க, நான் பூ வாங்கி தர மாட்டேன்னு. அப்புறம் என்ன, இதெல்லாம் சாயந்தரம் வாங்கி கொண்டு தாரேன் அவளுக்கு. சாயந்தரத்துக்கு பூ சொல்லியிருக்கேன், வரும். சாயந்தரத்தில் வச்சுட்டு பூ வைக்க சொல்லலை.
சரிடா, ஆனால் ஒன்று சொல்லட்டாடா.
சொல்ல வேண்டியதுதானே, என்ன கேள்வி?
நந்தினிய வேற மாப்பிள்ளை பார்த்து வெளி இடத்துல கல்யாணம் முடிச்சு கொடுத்தா கூட அவ தேவை இந்த அளவுக்கு நிறைவேற்றுவானான்னு தெரிலடா. இந்த அளவுக்கு அவளை சந்தோஷமாக வச்சுக்குவானான்னு தெரில. இந்த விஷயத்தில் அவள் கொடுத்து வச்சாதான்டா என் தம்பி கிடைக்க.
அதுக்கு தானே அந்த பைத்தியம் என்னையும் பிடிச்சிட்டல. இது கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் சொல்லிட்டாவா, இந்த அளவுக்கு நான் எதிர்பார்ப்பலாமாம்மா, நீங்கள் இந்த அளவுக்கு என்ன பார்த்துக்குவீங்கன்ட்டு. நான் உங்கள் கூட இருக்கணும்னு ஆசைப்பட்டேன், உங்களை எனக்கு பிடிக்கும், நீங்கள் எப்போதும் போல் கோபமாக தான் இருப்பீங்கன்னு நினச்சேன். நான் எதிர்பார்க்கவே இல்லை சுத்தமாக நீங்கள் இப்படி மாறுவீங்கன்ட்டு. என்னை இந்த அளவுக்கு யாரும் பார்க்கவே முடியாது உங்களை தவிர அப்படின்ட்டா. ஆனால் ரெண்டு பேரும் கேட்பானுவேன், ஏதாச்சும் சத்தம் பண்ணோம்னா. கோவத்தில் இருப்பல்ல, பிடிக்கலன்னா சொல்லு, அவனுக்கு ரெண்டு அடி கொடுக்க அப்படிம்பானுவேன். அவன் சொல்லுவாள், உங்களுக்கு தெரியாதானே உங்கள் ஃப்ரெண்டை தவிர என்னை யாராலும் நல்லா பார்த்துக்க முடியாதுன்றவா. எந்த விஷயத்துலையுமே என்னை விட்டு கொடுக்க மாட்டா பைத்தியம். இருந்தாலும் அதெல்லாம் அவ அண்ணன்கிட்டே சண்டை போயிடுவா, என் மாமாவை தவிர என்னை யாரும் இப்படி பார்த்துக்க முடியாதுன்னு. ஆனால் இதெல்லாம் அவள் எதிர்பார்க்கலன்னு வையேன், இருந்தாலும் அவளால் ஏற்றுக்க முடியல இந்த அளவுக்கு நான் சந்தோஷமாக வச்சுக்குவேன்னு. அவள் பார்த்த துறையாகவே இருப்பேன் கடைசி வரைக்கும் நினச்சிட்டு தானே அந்த பைத்தியனை கல்யாணம் பண்ணுறேன்னுச்சு. நந்தினின்னு இல்லை, வேறு யாரையும் எனக்கு பார்த்து கல்யாணம் முடிச்சு வச்சாலுமே அவளை நான் இந்த அளவுக்கு பார்த்துக்கிடணும். ஏன்னா அவங்க வீட்டை விட்டுட்டு நம்மளை நம்பி தானே வருது அந்த பிள்ளைகள். இப்போ நம்ம தான் அந்த பிள்ளைகளை சந்தோஷமாக பார்த்துக்கணும். அதில் ஓந்தாங்கச்சி கொடுத்து வச்சவா இனி இழுத்துட்டால.
அக்கா என்ன பண்ணுற? கிச்சனில் வேலை இருக்கா?
அவன் முன்னாடி கூப்பிட்டுட்டாடா, போ கொடுத்துட்டு வரேன்.
நான் தான் வச்சுடணும்னு ஆசையாக வாங்கிட்டு வந்தேன் அந்த பைத்தியத்துக்கு.
அப்போ வச்சு விடு போ. பிள்ளைங்க அதை ரொம்ப ஆசைப்படுவாங்கடா. வச்சு விட்டாங்கன்னா போவா, வச்சு விட்டா ரொம்ப சந்தோஷப்படுவா.
இருக்கட்டும், போய் வைக்க சொல்லு, வச்சுட்டு கோயில் போயிட்டு வாங்க. நான் பேர வச்சு விடுவேன் அவளுக்கு சாயந்தரம்.
இப்போ கோயில் போகும்போது வச்சு விடுவான்னு இருக்கு, சாயந்தரம் வைப்பானு.
இப்போ போய் வச்சேன்னு வச்சுக்கோ, ஏற்கனவே இந்த பூ கொடு கொடு, அது சந்தேகம் வரதா இல்லைன்னு மட்டும் பாரு. நான் எதிர்பார்த்த மாதிரி அவள் கேள்வி கேட்போம் பாரேன். நீ போய் கொடுத்துட்டு என்ன கேட்கன்னு மட்டும் வந்து சொல்லு.
சரி கொடுத்துட்டு வரேன். நந்தினிண்ணா இந்த பூவை தலையில் வச்சுக்க.
இவ்வளோ பூ எதுக்கா?
வாங்கிட்டு தான் வந்திருக்கு. யாதுன்னு
அத்தா எதுக்கு இவ்வளோ பூ வாங்கிட்டு வந்திருக்க?
உனக்கு தான் வச்சுக்கிறதுக்கு தான் வாங்கிட்டு வந்திருக்கு. அவனத்தையும் வை, கோயில் போயிட்டு வரும்.
எனக்கா இவ்வளோவா? இவ்வளோ எனக்கு எதுக்கு வாங்கிட்டு இருந்தேன்? கொஞ்சமாக வச்சுட்டு போவோம், அப்புறம் சாயந்தரம் போல் கொஞ்சம் வச்சுக்கலாம். உனக்கு கொஞ்சம் வெட்டிக்கா, எனக்கு கொஞ்சமாக போதும்.
எனக்கு நான் பூ வெட்டிட்டேன், வெட்டி தான் வச்சுட்டு வந்திருக்கேன். இவ்வளோ பூ இப்போ நீ இப்போ தலையில் வச்சுட்டு தான் வரணும் கோயிலுக்கு.
இவ்வளோ பூவா? கண்டிப்பாக வச்சுட்டு தான் வரணுமா?
ஆமாம், அவ்வளோ பூவும் கண்டிப்பாக நீ தலையில் வச்சுட்டு தான் வரணும் இப்போ.
சரி, எனக்கு ஒரு டவுட்டு, அதை கிளியர் பண்ண முதல்ல.
என்ன சந்தேகம் உனக்கு இப்போ?
எனக்கு ஒரு சந்தேகம், அப்போ தான் நீ சேலை கொண்டு வரும்போதே வந்துட்டு. இந்த பூ நீ தான் வாங்கிட்டு வந்தியா?
ஏக்கு இதான் இது என்ன?
இல்லை, நம்ம வீட்டில் எல்லாத்துக்கும் சேர்த்தே நீ இவ்வளோ தான் பூ வாங்குவேன். இன்னைக்கு எனக்கு இவ்வளோ பூ, அதுவும் இப்போ வைக்க வைக்க வாங்கிட்டு வந்திருக்கியே, அதான் சந்தேகமாக இருக்குது. நீ ஏன் இவ்வளோ பூ வாங்கிட்டு வந்தியா? அது சான்ஸே இல்லை. உன் தம்பி இவ்வளோ பூ வாங்கி கொண்டு த தர சொல்லிச்சா?
இல்லை, அவன் ஒன்றுமே சொல்லு என்ன.
போய் சொல்லாத. நீலாம் இவ்வளோ பூ வாங்கிட்டு வர மாட்டா. அது இப்போ ஒரு நேரத்துக்கு வைக்கிறதுக்கு. இது உன் தம்பி வேலையாக தான் இருக்கும். உன் தம்பி வாங்கி தர சொல்லிச்சா, இல்லை உன் தம்பியை வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கா? சரி, இந்த சேலையை நட்டு இருந்தா நீ நட்டு இருந்த பொய் சொல்லாத, உண்மையை சொல்லிடு.
நான் தான் வந்து நேற்று இருந்தேன். அவனை கோவத்தில் இருக்கல, பேச மாட்டேன்னு. சரி என்ன செய்ய, நீ ஆசைப்படுவ. அவனை ரெண்டு பேரும் எடுத்தாரன்னாலும் நீ அவன்கிட்ட பேச மாட்டேக்க. அதுக்கு தான் சரி என்ன செய்ய அப்படின்னு தான் நான் எடுத்துகிட்டு வந்தேன்.
இதை என்ன நம்ப சொல்லுத? ம், இந்த ப்ளவுஸை நீ அடிக்க கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்க இப்படி.
சந்தேகப்படுத்தால உண்மையான தான் சொல்லுதான் நந்தினி. அக்கா மேலே சந்தேகப்படுத்தியா? சில தான் எட்டு வந்தேன், பூனை தான் வாங்கிட்டு வந்தேன். ஆனால் ஒன்று தம்பி சொன்னால் பூ மட்டும் நிறைய வாங்கி கொடு அப்படின்னா அது துற சொல்லலை. துற அவனு வந்து சொன்னானா சேலை எடுத்து கொடுக்கணும், பூ நிறைய வாங்கி கொடுக்கணும், அவன் ஆசைப்படுவான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தானா. அந்தால இப்போ இவன் பாலா என்கிட்ட சொன்னான், இக்கா பூ அவளுக்கு நிறைய வாங்கி கொடுக்க அவன் ஆசைப்பட்டான் அப்படின்னு அவன் சொன்னான். அதான் வாங்கிட்டு வந்தேன். நாங்கள் தான் சேலைலாம் எடுத்து அனுப்பலான்னு பார்த்தா பேசவே மடக்கலக்கா. இல்லைன்னா இவங்கள்ட்ட சொல்லி அவளுக்கு பிடிச்ச சிலையை பார்த்து எடுத்து அனுப்பிடலான்னு பார்த்தோம். சரி என்ன செய்ய, நீ எடுத்து கொடு, பூவும் அவளுக்கு நிறைய வாங்கி கொடுக்கா, அவளுக்கு இன்னைக்கு சந்தோஷமாக வச்சுக்கோ அப்படின்னு சொன்னேன். தெரியுமா? அதான் நேற்று போய் வாங்கிட்டு வந்தேன்.
மாமா இவ்வளோ ஆசைப்பட்டீங்களா அண்ணாடி சொல்லியிருக்கிய?
அவன் என்னமோ பிளான் பண்ணிலாம் வச்சிருந்தான்னு சொல்லிட்டு இருந்தானு ரெண்டு பேரும். எங்கள் சார்பாக விஷ் பண்ணிடு அவளுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னானுவ.
நம்ம எல்லோரும் வாய்ஸ் போட்டிருக்காங்க காலையில்.
இப்போ உனக்கு சந்தேகம் தீர்ந்துட்டா பூ வச்சுட்டு வா கோயில் போவோம்.
பத்தியா, நான் தான் கேட்டேன் மாமா இதில் இன்வால்வ் ஆகாமல் இருக்காது எப்படியும். ஆனால் மாமா சேலெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் பாரு. என்கிட்ட என்னைக்கு பேசுதோ அன்னைக்கு என்கிட்ட கொடுக்குமாறு என்னைய ரெண்டு திட்டு திட்டும். பைத்தியம், உனக்காக நான் என்னெல்லாம் பண்ணி வச்சேன், நீ அனைத்தையும் கெடுத்துட்டலாட்டி அப்படின்னு. வராமல் இருந்துக்கிட்டு பாரு மாமா. எவ்வளோ சண்டை போட்டாலும் என்னை பார்க்க வந்துடும். ஏன்னா பார்த்தோன்னே மாமாட்ட நான் பேர் வேணும் மாமாக்கே நல்லா தெரியும். அதனால் எப்படி வந்துடும். இந்த தடவை ஏன் இவ்வளோ கோவம் மாமாவுக்கு வராமல் இருக்கு பாரு. மாமா I love you மாமா. இன்னைக்கு ஒரு நாள் உங்கள் கோவத்தை வச்சுட்டு வந்திருக்கலாம்ல என்னை பார்க்க. தேடுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும்ல மாமா. இங்கே வந்து எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருப்பேன். சாரி இருக்கட்டும், என்னைக்கு என்னை பார்க்கணும்னு தோணுது அன்னைக்கு வாங்க. I miss you மாமா.
நீ என்ன யோசிச்சுட்டு இருக்க? பூ வை, நான் கிளம்பிட்டு வரேன். பாலுக்கு வா.
ம் சரிக்கா, நான் வச்சுட்டு வரேன். போடா.